ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோன்னு பார்க்கலாமா? அவன் தீபாவளிக்கு செஞ்ச அதிரச மாவு தீர்ந்து போச்சுன்னு இனி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுங்க, உங்கள் வீட்டில் எல்லோரும் அடிக்கடி கேட்பாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அதை வேக வச்சு வந்து ரொம்ப கொலையெல்லாம் வேக விட்டக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே வே லைட்டாக வெந்தால் போதும். நம்ம இப்படி நசுக்கி பார்க்கும்போது வெந்த அளவுக்கு பதம் இருந்தால் ஓகே தான். நீங்கள் லைட்டாக அதிரச மாவில் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து கொஞ்சம் கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம பாசிப்பருப்பு போட்டோன்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கணும், நார்மல் ஸ்டேஜில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றி நல்லா ஆயில் வந்து ஹீட் ஆகிக்கட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து அந்த மாவை ஊற்றுங்க. ஊற்றும் போதே அது நல்லா புஸ்ஸுன்னு புஃபி வரும், நல்லா பூரி மாதிரி வரும். ஏன்னா அதிரச மாவு வந்து அதிரச மாவு நல்லா கன்சிஸ்டன்சி எப்படின்னா நம்ம பூரி மாதிரி உப்பி வந்தால் தான் அதிரச மாவு நல்லா கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு தெரியும். அது மாதிரி இது நல்லா பூரி மாதிரி வைப்போம். இது வந்து எப்படின்னா வெளியில் வந்து ஒரு லேயரு, உள்ளே வந்து பாசிப்பருப்பு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். அப்படியே வெளி சைடுகளில் வந்து கிறிஸ்பியாகவும் நடுவில் வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு லேயர் பாசிப்பருப்பு வந்து அப்படியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.